Veera Dheera Sooran படத்தை பார்த்த பலரும் இப்போ கேட்குற கேள்வி பார்ட் 1ஓடைய கதை என்னவா இருக்குங்கிறத தான் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. என்னோட ஒப்பீனியனை இப்போ நம்ம பார்த்துடலாம். பார்ட் 1ங்கிற விஷயமே வீரதீர சூரனில் கிடையாதுங்க. அப்புறம் எதுக்காக பார்ட் 2ன்னு இதை ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தா, படத்தோடைய ஆரம்பமே இன்டர்வல்ல இருந்து ஆரம்பிக்கிறது போல தான் ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் அதிகமாக கதை லீனியராகவே தான் போகும். அந்த ஒரு மணி நேரமும் படத்தை ஏன் பாதிலிருந்து ஆரம்பித்து கொண்டு போய்கிட்டு இருக்கீங்கிற குழப்பத்தை ஆடியன்ஸ்க்கு கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக டேரக்டர் யூஸ் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இந்த பார்ட் 2ன்னு மென்ஷன் பண்ணது. அந்த ஒரு மணி நேரமும் நம்ம மைண்ட் செட் எப்படி தெரியுமா இருந்திருக்கும், விக்ரம் யார், இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, ப்ளஸ் இன்னும் சில டீட்டெயிலிங்கெலாம் பார்ட் 1ல் வரும் போலன்னு நினச்சிட்டு பார்த்துருப்போம். இதனால் அந்த ஒரு மணி நேரமும் சரி, கதையோடைய ஆரம்பமும் சரி, நாம் ஈஸியாகவே த்ரில் வைபோடவே கனெக்ட் பண்ணிக்குவோம். ஆக்சுவலாக பார்ட் 1ஆக இவங்க மென்ஷன் பண்ணுறது எதனா, விக்ரம்க்கும் துஷாராவுக்குமான அந்த மேரேஜ் போர்ஷன்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஹீரோ நுழைஞ்சு ஒரு சம்பவம் பண்ணுவார்ல, அது வரைக்கும் தாங்க இவங்க பார்ட் 1ஆக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வில்லன் ஆரம்பத்தில் இந்த சீனுக்கு தான் இந்த சம்பவம் ஞாபகம் இருக்கான்னு ஹைப் ஏற்றிட்டே இருப்பார் அந்த சம்பவத்துக்கு. பட் எனக்கு அந்த போர்ஷன் அப்படி ஒன்றும் ஆகா ஓஹோங்கிற அளவுக்கு இல்லையேன்னு தோணிக்கிட்டு இருந்த நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஹீரோ நுழைஞ்சு ஒரு சம்பவம் பண்ணுவார் பாருங்க, அது நல்லா இருந்தது. பொதுவாக ஜாலியாக கதை கலகலப்பாக ஆரம்பித்து இன்டர்வல்ல ஒரு த்ரில்லோட முடிப்பாங்க. பட் அருண்குமார் அதுக்கு ஆப்போசிட்டாக கதையோடைய ஆரம்பத்தை த்ரில்லிங்காக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்டர்வல்ல நல்லா கலகலப்பாக முடிச்சிருந்தார். இந்த ஐடியா நல்லா இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.